அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனிக்கிழமை ஏகாதசியோடு வருகிறது. பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பொருளை வாங்கி கொடுக்கணும், இந்த ஏகாதசி அன்று பெருமாளை நாம எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பொதுவாக பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த நாள்லயே நம்மளுக்கு ஏகாதசி வருவது ரொம்பவே சிறப்பான ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம பெருமாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த சனிக்கிழமை அன்று நாம பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளை மனமுருகி நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளை எதற்காக வழிபாடு செய்வோம்? பெருமாள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அவரை போல நம்மளுக்கும் வாழ்க்கையில செல்வம் கிடைக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், நம்மளும் வசதி வாய்ப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருத்தருமே பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் செய்வாங்க. அப்படி நாம பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா இந்த சனிக்கிழமை செய்வது ரொம்பவே விசேஷமானது. அதே மாதிரி சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த ஏகாதசியுமே ரொம்பவே விசேஷமான ஒரு ஏகாதசியும் கூட. இந்த சிறப்பான ஏகாதசியில் நாம விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நாம வாழலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நாம ஏகாதசி விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா விரதத்திலேயே மிகச்சிறந்த விரதமாக விளங்கக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை நாம பெருமாளுக்காக இருந்து அனுஷ்டித்து பெருமாளை வழிபட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா வைகுண்ட பதவி நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணுங்க. அது மிக சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சனிக்கிழமை பொதுவாக எல்லாருமே பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது செய்வாங்க. இன்றைய நாள்ல நம்மளுக்கு ஏகாதசியும் வருகிறது. ரொம்பவே சிறப்பான ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய நாள். இந்த நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது துளசி இல்லாமல் அது முழுமை பெறாது. கண்டிப்பா நீங்க துளசி மாலை வாங்கி பெருமாளை சாற்ற வேண்டும்.
நாம அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமான பசு நெய் உங்க வசதிக்கு ஏற்ப எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ, இப்போ நம்மளுக்கு 50 கிராம்ஸ்ல இருந்தே நம்மளுக்கு இந்த நெய் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உங்க வசதிக்கு ஏற்ப 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அப்படின்னு எவ்வளவு 1/4 லிட்டரு அரை லிட்டருன்ற மாதிரி எவ்வளவு உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு நெய் வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இந்த நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். இந்த நெய் வாசம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கண்டிப்பா மகாலட்சுமி இருப்பாள். அப்ப மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், தரித்திர நிலைகள், கஷ்டங்கள், கவலைகள் இருக்காது. அப்போ நாம பெருமாள் கோவிலுக்கு மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த நெய்யை வாங்கி கொடுக்கும் பொழுது பெருமாளினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒருவர் வீட்டில் பெருமாள் வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா அங்க கண்டிப்பா மகாலட்சுமி வருவாள். ஏன்னா பெருமாள் வேறு மகாலட்சுமி வேறு கிடையாது. பெருமாள் வழிபாடு நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே அங்கே மகாலட்சுமி தானாக வந்து விடுவாள். ஏன்னா பெருமாளினுடைய திருமார்பில் குடியிருப்பவள் நம்ம திருமகள் மகாலட்சுமி. அப்ப பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுதே நம்ம மகாலட்சுமிக்கும் வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இந்த நெய்யை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. நிறைய பேரு நெய் ரொம்ப அதிகமான விலை விற்கிதேங்க, நாங்க எப்படி வாங்கி கொண்டு போய் கொடுப்பதுன்னு கேக்குறீங்க. கண்டிப்பா உங்க வசதிக்கு ஏற்ப அளவு கூட்டியோ குறைச்சோ வாங்கி கொடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த பதிவை நான் ரொம்ப லேட்டாதாம்மா பாக்குறேன், நாங்க இன்னைக்கு சண்டே பாக்குறோமே அப்படின்னா வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க தாராளமாக நெய்யை வந்து பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், சனீஸ்வர பகவானுக்கு உரிய நாள் தான். ஏன்னா சனீஸ்வர பகவான் தான் பெருமாள் கிட்ட என்னுடைய நாள் அப்படிங்கறதுனால எல்லாருமே வெறுக்கிறாங்க அப்படிங்கறதுனால அப்ப பெருமாள் சனீஸ்வர பகவானுக்கு கொடுத்த வாக்குதான், சனிக்கிழமை அன்று என்னை நினைத்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர் வாழ்க்கையில் நான் சகல விதமான நன்மைகளும் செய்வேன் அப்படின்னு பெருமாள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு வாக்கு கொடுத்துள்ளார். அதனால இந்த சனிக்கிழமை அன்று நாம பெருமாளை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்ப ஏகாதேசி இன்றைய நாள் வருகிறது இல்லைங்களா? அப்ப நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, காலையிலே நீங்க உங்க விரதத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த ஏகாதேசி விரதம் அப்படிங்கிறது 3 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய கணக்குல நம்மளுக்கு வரும். ஏன்னா பரணி அன்று நேற்று இரவு உணவை வந்து ரொம்ப எளிமையா பால் பழம் அது மாதிரி சாப்பிட்டு நீங்க எடுத்துக்கணும். இன்று முழுவதுமே நீங்க வந்து உபவாசமாக இருக்க வேண்டும். மறுநாள் காலையில நீங்க பாரணைய செய்யணும். காலையில இன்னைக்கு முழுவதும் நீங்க விரதம் இருந்துட்டு காலையில வந்து குளிச்சுட்டு மறுபடியும் உங்க வீட்டிற்கு இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்தி வச்சுட்டு இப்போ சாம்பார், பொரியல், இதுல இடம்பெறக்கூடியது நெல்லிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய், இது எல்லாமே கண்டிப்பா சுண்டைக்காய், இது எல்லாமே இருக்கணும். இதெல்லாம் வச்சு நீங்க படைச்சு வழிபாடு அனைத்தையும் முடிச்சு விட்டு அதற்கப்புறம் உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது வந்து ஏகாதசி விரதம் இருப்பவர்கள். நீங்க ஏகாதசி விரதம் இருந்தாலும் சரி, இல்ல நாங்க விரதமெல்லாம் இல்லம்மா, எங்க உடம்பெல்லாம் அதற்கு ஒத்துழைக்காது, நாங்க நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க விரதமெல்லாம் இருக்க தேவையில்லை. மனதார நீங்க பெருமாளை நினைத்து வழிபட்டாலே போதும், அவர் உங்க வாழ்க்கையில அற்புதமான பலன்களை கொடுப்பார். அதே மாதிரி இன்றைய நாள் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இந்த நெய்யை வாங்கி கொடுத்துட்டு அங்கு 2 நெய் தீபங்கள் ஏத்தி பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றிவிட்டு நீங்க பெருமாளை அப்படியே பாதத்துல இருந்து அவருடைய திருமுகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு வருவது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும், புதிய திருப்பத்தை உண்டாக்கும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், பல விதத்திலையும் உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்தும். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள், உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். எதையுமே நாம நம்பிக்கையோட செய்யும் பொழுது மட்டும்தான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப இந்த நெய்யை வாங்கி கொடுத்து பெருமாளினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.